அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவருக்கு நம்மை பற்றிய நினைவுகள் இருந்து கொண்டிருக்குமா? ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர் நம்மை பற்றி நினைத்து கொண்டிருப்பாரா? இன்னொரு அன்பர் கேள்வி கேட்கிறார். ரெண்டு கேள்வியும் ஒண்ணுதான். இறந்தவருக்கு நம்மை பற்றிய நினைவுகள் இருக்கும், இருந்து கொண்டிருக்கும். அவர் தான் இறந்துட்டாரு குரு, அப்புறம் எப்படி நினைவுகள் இருக்கும்? நம்ம பத்தி அவர் எப்படி நினைச்சு பார்த்துன்னு இருப்பாரு? நிறைய பேருக்கு இதுல ஒரு சந்தேகம் இல்லையா? இன்னும் நம்ம உடம்புல என்னென்ன இருக்குது என்றதை நாம் தெரிந்து கொள்ளாததால் வரக்கூடிய சந்தேகங்கள் இவை. உங்க உடம்பு மூணு வித உடம்புல இருக்கிறீங்க. ஒரு கவர் மேல ஒரு கவர், ஒரு கவர் மேல ஒரு கவர்னு மூணு விதமான உடம்பை கொண்டவர்கள் நீங்கள். இது தூள உடல், இதற்குள்ள மன உடல், அதற்குள்ள ஆன்ம உடல், அதாவது உயிர். உடல், உள்ளம், உயிர், இது மூன்றும் அடங்கியவன் தான் மனிதன். சித்தர்கள் வேற மாதிரி சொல்றாங்க, இன்னும் அவங்க டீப்பா ஆராய்ச்சி பண்றாங்க. என்னன்னா, ஐந்து விதமான உடல்களை கொண்டவன் மனிதன் சித்தர்கள் சொல்றாங்க. என்ன? அன்னமய கோஷம், அதுக்கப்பால மனோமய கோஷம், அதற்கப்பால ஆனந்தமய கோஷம். இப்படி ஒவ்வொன்றா அடிக்கினே போறாங்க. கோஷம்னா உடம்பு, அன்னமய கோஷம் இந்த தூள உடம்பிற்கு பெயர். அன்னத்தால் சாப்பிடுவதால் அன்னமய கோஷம். இந்த அன்னமய கோஷத்துக்குள்ள மனோமய கோஷம் இருக்குது, மன உடல். இது விஞ்ஞானமய கோஷம்னு போகும், அது நமக்கு தேவையில்லை. அவ்வளோலாம் புரியறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கணும். ஆனா நம்ம மூணு உடம்பு பார்ப்போம். இதை கண்ணால் பார்க்கிற உடல், கண்ணால் பார்க்கிற உடலுக்குள் கண்ணால் பார்க்க முடியாத மனம் உடல், மன உடல். அந்த மன உடலுக்குள் கண்ணால் பார்க்க முடியாத ஆன்ம உடல், உயிர். நீங்க இந்த உடம்பை வைத்து வாழ்ந்து வரும் பொழுது ஐந்து வயதிற்கு அப்பால் தான் மனமானது ஒருவருக்கு வேலை செய்கிறது. அஞ்சு வயசுல இருந்து அவர் அறுபது வயசு வரைக்கும் வாழ்றாருன்னா ஐம்பத்தைந்து ஆண்டு வாழ்க்கையில அவர் எண்ணிய எண்ணங்கள், சிந்த சிந்தித்த சிந்தனைகள், கற்பனைகள், கனவுகள், குடும்பத்தாரோடு வாழ்ந்த அந்த உறவுகள், அந்த நிகழ்வுகள், அந்த சம்பவங்கள் எல்லாம் அவர் மனசுல பதிவாகி இருக்கும். உங்களோட சந்தோஷமா இருந்த நாள், உங்களோட துக்கமா இருந்த நாள், உங்களோட வெளிய உலகத்தில் வெளிநாட்டுக்கு பயணம் செய்த நாள், இப்படி இந்த ஐம்பத்தஞ்சு வருஷத்துல எவ்வளவு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கும், உங்களோடு அவர் என்னென்ன பேசியிருப்பார், உங்கள் மீது அவர் எந்த அளவுக்கு அன்பு செலுத்தி இருப்பார், அக்கறை கொண்டிருப்பார், பாசம் காட்டியிருப்பார், இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இவையெல்லாம் மன உடல்ல அப்படியே இருக்குது, பதிவாகி இருக்கிறது. இப்போ இறந்து போவது என்பது இந்த மன உடலும் உயிரும் ஆன்ம உடலும் சேர்ந்து இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த தூள உடலை விட்டு வெளியேறி விடுவதற்கு பெயர் தான் மரணம், சாவு, இறப்பு, டெத். ஆனா இப்ப ரெண்டும் வெளியே போயிடுச்சு. எது போயிடுச்சு? உயிரும் உள்ளமும் வெளியே வந்து விட்டது, ஆன்மாவும் மனமும் வெளியே வந்து விட்டது. இந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டு நினைவுகள், உறவுகள், தாய் தந்தை, கணவன் மனைவி, சகோதர சகோதரி இல்லையா, பிள்ளைகள், மகன் மகள், உறவினர்கள், நண்பர்கள், இந்த உறவுகள் எல்லாம் அப்படியே அந்த மன உடலில் இருக்கிறது. அந்த மன உடல் ஆன்ம உடலோடு மேல் நோக்கி போயிருக்கிறது. இப்ப அது மறந்து போகுமா? அந்த மன உடல் இருக்குது இல்ல, அது உங்களை விட்டு பிரிந்தாலும் கூட அந்த நிகழ்வுகளை எல்லாம் ஐம்பத்தைந்து ஆண்டு கால வாழ்ந்த வாழ்க்கையினுடைய நிகழ்வுகளை எல்லாம் அங்க ரிவைண்ட் பண்ணி எப்படியெல்லாம் அவரோடு வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தோம், அவங்க என்னென்ன செய்து கொடுத்தாங்க சாப்பிட்டோம், அவங்களோட நம்ம எந்த விதமான இன்பத்தை எல்லாம் அனுபவிச்சோம், அவங்களோட எப்படியெல்லாம் சண்டை போட்டோம், அவங்களோட எப்படி இன்பமா இருந்தோம், அவங்களோட நம்ம எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த நாட்டுக்கு பயணம் பண்ணோம், இந்த நிகழ்வுகள் எல்லாம் அவர்கள் நினைத்து பார்த்தவாறு மேலே இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க இல்ல, உங்க குடும்ப உறுப்பினர் யாரும் அவரோட இல்ல, அதனால உங்களோட அவரால் பேச முடியல, உறவாட முடியல. அதற்கு மாற்றாக உங்களோடு வாழ்ந்த காலங்களை, உங்களோடு அன்பு காட்டிய நாட்களை அவர்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஐந்து வயதிற்கு மேல் தன்னுடைய தாய் தந்தையோடு எல்லாம் எப்படி இருந்தோம், நம்முடைய தாய் தந்தையெல்லாம் நம்மை எப்படி வளர்த்தார்கள், நம்மை பள்ளியில் சேர்த்தார்கள், கல்லூரி சேர்த்தார்கள், அவர்கள் வேலை வாங்கி தந்தார்கள், திருமணம் பண்ணார்கள். இப்படி திருமண வயது வரைக்கும் இருக்கின்ற நாட்களை தாய் தந்தையரோடு வாழ்ந்த நாட்களை எண்ணி பார்க்கிறார்கள். திருமணத்திற்கு அப்பால் தன்னுடைய மனைவியோடு எப்படியெல்லாம் இருந்தோம், கணவனோடு எப்படியெல்லாம் இருந்தோம், நமக்கு பிறந்த பிள்ளைகளை நாம் எப்படியெல்லாம் வளர்த்தோம், அவர்களை பள்ளிக்கு அனுப்பினோம், கல்லூரிக்கு அனுப்பினோம், அதற்கு வேலை வாங்கி தந்தோம், இப்படி கடைசி பேரனோடு பேத்திகளோடு வாழ்ந்த காலம் வரை அனைத்து நிகழ்வுகளையும் அவர்கள் அங்கே அமர்ந்து மாடு அசை போடுவதை போல தன்னுடைய வாழ்நாட்களை எல்லாம் நினைத்து, உங்களை எல்லாம் நினைத்து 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 அதிலே சந்தோஷமும் படுகிறார்கள், துக்கமும் படுகிறார்கள், கவலையும் வேதனையும் படுகிறார்கள். மற்றொரு முறை அந்த வாழ்க்கை, அந்த நினைவு நாட்கள் திரும்பி வருமா என்று அவர்கள் உங்களை நினைத்தபடியே தான் இருக்கிறார்களே தவிர உங்களை மறந்து விடவில்லை. உங்களுடைய நினைவுகள் அவர் அவரோடு பிரயாணம் பண்ணுகிறது, அவரோடு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சந்தோஷம்.